இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அன்புகளுக்கு உண்டான 2026வது வருடம் முழுவதும் எப்படி இருக்கும்? இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா? எப்போதாங்க நல்ல காலம் பிறக்கும்? நல்ல காலம் பிறந்ததை பற்றி தான் பேச போகிறோம். நிறைய வருடங்கள் இப்படி தான் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். இப்போ முக்காவாசி நேரம் நல்ல மாதங்களாக அமைஞ்சிருக்கு. ஒரு 2 மாதம் மட்டும் சொல்லப்போ அந்த மாதம் கவனம்னு, அதை தவிர மற்ற முழு சுபராக அமைகின்ற காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு விரயத்திலிருந்து மீண்டு வருது. உடல் பிணி நிறைய அந்த ஹெல்த் வைஸ் தான். அப்போ ஒரு சில தொந்தரவு மீண்டு வர வழிவகையில் என்ன? நல்ல காலம் பிறக்குது. அது இந்த மேச ராசிக்கு. உங்கள் ராசி அதிபதி இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சூரியன் 5ஆம் அதிபதி பஞ்சமஸ்தானாதிபதியோடு நின்று வலுவாக பார்க்கிறார். கௌரவம், அந்தஸ்து, அங்கீகாரம் கிடைக்கும் காலகட்டம் வந்துவிட்டன. முதல்ல நம்ம கௌரவம் கிடைச்சிடணும், மரியாதை இருக்கணும். நம்ம நினச்சா விஷயங்களை சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு படிநிலை வந்துடணும். ஜான் ஏர்னா முடம் சறுக்குனது சில வருடங்களாக. போன வருஷம் இந்த ராசிக்கு கஷ்டத்தை நிறைய விஷயம் சொல்லி தான் அப்படியே இருந்திருக்கும். இந்த கஷ்டம் அந்த கஷ்டம், விரயமாச்சு, இடத்த விற்றீங்க, நகையை இடமாற்றம் பண்ணீங்க, இந்த மாதிரி நகை நெகட்டிவாக சொல்லலாம். ஹெல்த் வைஸ் பல தொந்தரவுகள் இப்போ நடக்க போகிற நல்ல விஷயம். முதல்ல இந்த ராசிக்கு சுக்கிர பகவான் நல்லபடியாக இருக்கார். சிறு சேமிப்பு சம்மந்தப்பட்ட பணங்கள் நிறைய சேரும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஒரு நிதி உதவியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் அனைத்திலும் சக்ஸஸ். மேசராசியில் 4ல் குரு உச்சம் பெறுது. இந்த வருஷத்தில் 2 பிளானட்ரி பொசிஷன் மேஜராக நடக்குது. ஒன்று குரு பயிற்சி, அது ஜூன் 2. அடுத்து டிசம்பர் 5 ராகு கேது. ஆல்மோஸ்ட் டிசம்பர் 5 இன்னும் ஒரு 25 நாள் தானே 2026. அப்போ இந்த வருஷத்தில் இந்த குரு தான் நமக்கு வண்டி, வாகனம், இடம், இது பெண்களுக்கு ஆதாயம். அடுத்த படிநிலைக்கு போகிறது, டிரைவிங் கற்றுக்கிறதா இருக்கலாம், பெண்கள் பேரில் சொத்து அமையிறது, இது மாதிரிலாம் அதிகமாக இருக்கின்ற காலகட்டம். 5க்கு பார்த்தாலும் வரும், 4க்கு பார்த்தாலும் வரும். இப்போ 4ஆம் இடத்துக்கு பார்க்கறனால கடகத்துக்கு வரும்பொழுது குழந்தை பிறப்புகள் நன்மையாக பாக்கியங்கள் உண்டு. குழந்தைகளால் பெருமை, ஆல்ரெடி குழந்தை இருக்குன்னா அவங்களால் பெருமை ஏற்படுறது வளர்ச்சியாக இருக்கும். சரி, நிறைய பேர்த்துக்கு வேலை வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் சாதகமாக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அன்புகளுக்கு உண்டான 2026வது வருடம் முழுவதும் எப்படி இருக்கும்? இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா? எப்போதாங்க நல்ல காலம் பிறக்கும்? நல்ல காலம் பிறந்ததை பற்றி தான் பேச போகிறோம். நிறைய வருடங்கள் இப்படி தான் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். இப்போ முக்காவாசி நேரம் நல்ல மாதங்களாக அமைஞ்சிருக்கு. ஒரு 2 மாதம் மட்டும் சொல்லப்போ அந்த மாதம் கவனம்னு, அதை தவிர மற்ற முழு சுபராக அமைகின்ற காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு விரயத்திலிருந்து மீண்டு வருது. உடல் பிணி நிறைய அந்த ஹெல்த் வைஸ் தான். அப்போ ஒரு சில தொந்தரவு மீண்டு வர வழிவகையில் என்னென்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்ல காலம் பிறக்குது. அது இந்த மேச ராசிக்கு. உங்கள் ராசி அதிபதி இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சூரியன் அஞ்சாம் அதிபதி பஞ்சமஸ்தானாதிபதியோடு நின்று வலுவாக பார்க்கிறார். கௌரவம், அந்தஸ்து, அங்கீகாரம் கிடைக்கும் காலகட்டம் வந்துவிட்டன. முதல்ல நம்ம கௌரவம் கிடைச்சிடணும், மரியாதை இருக்கணும். நம்ம நினச்சா விஷயங்களை சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு படிநிலை வந்துடணும். ஜான் ஏர்னா முடம் சறுக்குனது சில வருடங்களாக. போன வருஷம் இந்த ராசிக்கு கஷ்டத்தை நிறைய விஷயம் சொல்லி தான் அப்படியே இருந்திருக்கும். இந்த கஷ்டம் அந்த கஷ்டம், விரயமாச்சு, இடத்த விற்றீங்க, நகையை இடமாற்றம் பண்ணீங்க, இந்த மாதிரி நகை நெகட்டிவாக சொல்லலாம். ஹெல்த் வைஸ் பல தொந்தரவுகள் இப்போ நடக்க பாருங்க. நல்ல விஷயம், முதல்ல உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் குறைகிறது. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஏன்னா சனியை குரு பார்க்குது, ஏழரை சனி இல்லை. பொருளாதார விருத்தி, அதை பற்றி பேசுவோம். முதல்ல பொருளாதார இது ஃபஸ்ட்டு பொருளாதார மிகப்பெரிய பொருளாதார விருத்தி உண்டு. எதிர்பார்த்துட்டு இருந்த அளவுக்கு பொருளாதார விருத்தி. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போது, தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது, அரசு வகையிலிருந்து உதவிகள் கிடைக்க போகுது. இந்த மாணவர்கள் நிறைய பேர் கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணுங்க. நிறைய பெண்களுக்கு நான் சொல்கிறது கவர்மெண்ட் ரிலேட்டட் பெண்களுக்கு தான் நான் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பு. மேசராசி பெண்கள்னாலே ஸ்பெஷல். இந்த ராசி, இந்த ராசிக்கு சுக்கிர பகவான் நல்லபடியாக இருக்கார். சிறு சேமிப்பு சம்மந்தப்பட்ட பணங்கள் நிறைய சேரும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஒரு நிதி உதவியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் அனைத்திலும் சக்ஸஸ். மேசராசிக்கு 4ல் குரு உச்சம் பெறுது. இந்த வருஷத்தில் 2 பிளானட்ரி பொசிஷன் மேஜராக நடக்குது. ஒன்று குரு பயிற்சி, அது ஜூன் 2. அடுத்து டிசம்பர் 5 ராகு கேது. ஆல்மோஸ்ட் டிசம்பர் 5 இன்னும் ஒரு 25 நாள் தானே 2026. அப்போ இந்த வருஷத்தில் இந்த குரு தான் நமக்கு வண்டி, வாகனம், இடம், இது பெண்களுக்கு ஆதாயம். அடுத்த படிநிலைக்கு போகிறது, டிரைவிங் கற்றுக்கிறதா இருக்கலாம், பெண்கள் பேரில் சொத்து அமையிறது, இது மாதிரிலாம் அதிகமாக இருக்கின்ற காலகட்டங்கள். கணவன் மனைவி ஒற்றுமைங்க. ஃபஸ்ட்டு திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் உண்டு. திருமணத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் யாராவது டைவர்ஸ் போயிடலாமான்னு நினச்சிட்ருக்கிற மேசராசிக்காரங்க அடுத்த வருஷம் நல்லபடியாக ரீயூனியன் ஆகி சேர வாய்ப்பு உண்டு. அதோட இன்னொன்று, அடுத்த குழந்தை பாக்கியம் உண்டு. நான் எத்தனையோ பேர்த்துக்கு பார்த்துருக்கேன், பிரச்சனையாக சேர்ந்தவங்க அடுத்த குழந்தை பிறக்கிறது. ஃபஸ்ட்டு இப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னது ஃபஸ்ட்டு சார் ஃபஸ்ட்டு சேர்றாமான்னு பார்ப்போங்கிற மாதிரி இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்டதில் நிறைய வந்து பூர்வீக ரீதியான சொத்து ஆதாயம் உண்டு. அதை விட விரயத்தில் ஆகிற மாதிரி இருக்கிற சொத்து மற்றவங்களால் விற்கிறாங்க, விரயமாக இருக்குது, அவங்களால உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும். இந்த காலகட்டத்தில் 8, 8, 10, 12 இந்த பாவங்கள் கனெக்ட் பண்ணுறாரு குரு பகவான். தொழிலுக்காக வளர்ச்சி ஏற்படும், தொழில் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் மாறும். இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC இது மாதிரி ஏதாவது இருக்கும். சிறு ஒரு புதையல் யோகம், புதையல்னா போய் புதையலை தோண்டிடக்கூடாது, லாட்ரி யோகம் மாதிரி திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். லாட்ரி சீட்டில் கிடைக்கலாம், ஒரு ஆஃப் கமிஷன் வகையில் கிடைக்கலாம். ஒரு இடம் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதில் அமைஞ்சிடும். இடம் வாங்குகிற அம்சம் உங்களுக்கு உண்டு. வண்டி வாகனம் அமைப்பு உண்டு.
ஆக இதெல்லாம் பெஸ்ட்டு. கையிருப்பு பணங்கள் அதிகம். அந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நிறைய பேர்த்துக்கு ட்ரை பண்ண சொல்கிறது அடுத்த வருஷம் தான். கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் விட குறிப்பாக இந்த ராசிக்கு நிரந்தர வேலை, கவர்மெண்ட்னு சொல்லணும், நிரந்தர வேலை, நிரந்தர வேலைகள் கிடைக்கிற காலகட்டம். நிறைய பேர் வேலைகள் இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் நடந்தாச்சு. இனி அடுத்தது ஒரு நிலையாக இருப்போமா, எப்போங்க எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரும், விடிவு காலம் வரும், அந்த மாதிரி வரும். சரி, திருமணம் பற்றி, திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு, திருமண பாக்கியங்கள் உண்டு. திருமணத்தை பற்றி பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம் அதுவும் பாருங்கள். ரீசெண்டாக ஒருத்தர் பார்க்கும்போது கூட சொன்னேன், இந்த வருஷம் வரும் பொழுது நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற வீட்டு அருகில் வரன் அமையும், வரன் தொலைதூரமாக இருக்கும், வீட்டு ஒரு 4 தெரு 5 தெருவுலேயே அமையும் அப்படின்ட்டு இருக்கேன். அப்போ அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ வருகின்ற வரன் வெளி எந்த மாப்பிள்ளையாக இருப்பார், எந்த ஊரில் இருக்கலாம். ஒரு பெண் ஜாதகம் கொண்டு வரும்போது சொன்னேன், அம்மா உன் ஜாதகம் லாயர் ஜாதகமாக இருக்கே, லாயர் துறையில் வளர்ச்சி அடைய வாய்ப்புண்டு. இல்லைங்க நான் பிஏ, அந்த பொண்ணு பிஏ தான் படிச்சிருக்கேன், லாயர் நான் படிப்பானா இல்லையா வேணுமா, சிறந்த லாயராக வருவேன், உன் ஜாதக அமைப்பு அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்கோம். நான் சொன்னேன் 1 2க்கு கேது தொடர்பு பெற்று உன் ராசி அதிபதி 6 7க்கு சம்மந்தப்பட்டு துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கும், நீ லாயர் ஆயிடுவ அப்படின்னேன். இன்னும் ஒரு 2-3 விதி சொல்லி சொன்னேன். அவர் லாயர் அம்சம் உண்டு. இதுதான் லாயர்னால் இப்படி தான் இருக்கணும். அப்போ இந்த லாயர் அம்சம் உண்டு. ப்ராப்பர்ட்டி நிறைய பிளான் பண்ணுங்கள், நல்லபடி சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளுக்கு நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் வந்துடும். ஏன்னா தாய்மை ஸ்தானத்தில் குரு இருக்குது. தாய்மை ஸ்தானம் தான் உங்கள் 4ஆம் இடம். அதில் குரு வரும் காலகட்டத்தில் தாய் ஸ்தானத்தில் குழந்தை இருக்குன்னா குரு இருக்கு இல்லையா? குரு பார்த்தாலும் ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடத்தை குரு பார்வை செலுத்தும் போதும் 5க்கு பார்த்தாலும் வரும், 4க்கு பார்த்தாலும் வரும். இப்போ 4ஆம் இடத்துக்கு பார்க்கறனால கடகத்துக்கு வரும்பொழுது குழந்தை பிறப்புகள் நன்மையாக பாக்கியங்கள் உண்டு. குழந்தைகளால் பெருமை, ஆல்ரெடி குழந்தை இருக்குன்னா அவங்களால் பெருமை ஏற்படுறது வளர்ச்சியாக இருக்கும். சரி, நிறைய பேர்த்துக்கு வேலை வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, யூரோப்பில் பார்த்திங்கன்னா டென்மார்க், ஸ்வீடன் இந்த மாதிரி நாடுகள்லாம் ரொம்ப வளர்ச்சிகரமாக இருக்கிற நாடாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி பார்க்கணும். ஒரு சில நிறைய குறிப்பிட்ட நாடு போயிட்டுருப்பாங்க. இப்போ டென்மார்க், யூரோப் கண்ட்ரி, அப்புறம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து. ஒரு சிலருக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த UAE அந்த மாதிரி கத்தார், துபாய் அந்த மாதிரி நிறைய சஜஷன் கொடுத்துருக்கேன். ஆக வெளிநாட்டு பயணங்கள் முயற்சி செய்கிறவங்க இப்படி பண்ணுங்கள், வளர்ச்சி ஏற்படும். ரைட். இப்போ 9ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி பூச்சம் பெறுறார். 9 சம்மந்தப்பட்ட 4க்கு வந்துட்டாலே இடத்தோட விலை கூடும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட்டில் வீடு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். நிறையா கொஞ்சம் ஏழை எளிய மக்களுக்கு கவர்மெண்ட் ட்ரை பண்ணுவோம். கவர்மெண்ட்டில் பெனிஃபிட் இருக்குது. சோலார் பேனல் சம்மந்தப்பட்டதான் உங்களுக்கு பெனிஃபிட். நான் ஆரம்ப காலகட்டத்தில் சூரியன் இது சோலார் பேனல்கள் சம்மந்தப்பட்டது, EV vehicle சம்மந்தப்பட்டது. சோலார் வீட்டில் எப்படியோ ஒரு சோலார் வந்துடும்.
சரி, ரைட். தொழிலில் சுப பார்வையாக இருக்கணும், தொழில் நல்லா வளர்ச்சியாகும். இப்போ 10ஆம் தேதி 12 வரும்போது அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஆயிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் அடுத்த தொழில் பண்ணலாமா, வேலையாட்கள் போட்டு பண்ணலாமா, இந்த மாதிரி இருக்கிற காலகட்டமாக இருக்க பண்ணலாம். குறைந்த வேலையாட்களாக போடணும். மேசராசி மட்டும் வேலையாட்கள் எப்படின்னா 4 பேர் இருக்கிற வேலை செய்ய வேண்டிய இடத்துல 10 பேர் போட்டுருவாங்க. அந்த ஆட்கள் இருக்காங்களா இல்லையா, செஞ்சாங்களா இல்லையா, எல்லாம் சம்பளம் ஃப்ரீயாக சம்பளம் கொடுத்துட்ருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு பரிகாரம் நிறைய விஷயம் இருக்குது. பரிகாரம் சிம்பிள் பரிகாரம்னா யூனிஃபார்ம் போட வச்சிடணும். நீங்கள் மேசராசிக்காரங்க ஒரு பெரிய குடோனோ பெரிய லெவல் வச்சா அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது ப்ளஸ் யூனிஃபார்ம் கொடுக்குறது, இது ரெண்டு பரிகாரம் வரும். பட் லக்னம் தசாபுத்தி பார்க்கும்போது மாறும், அந்த பேராமீட்டர் மாறும். அப்போ அவசரப்படாத மேசராசி ஜெயிச்சிருது, கோவப்படாத மேசராசி ஜெயிச்சிருது. கோவப்படுறவங்க இதாயிடுறாங்க. கூட்டு வகையில் ஆதாயம், ராசி ரீதியாக கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு, அதை வளர்ச்சி செய்யலாம். தகவல் தொடர்பு சாதனத்தின் மூலமே லாபம், தகவல் கம்யூனிகேஷன், ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் உண்டு, அதற்காக இருக்கும். நீங்கள் இருக்கும் இடத்தில் அருகில் ஒரு நீர்நிலை, ஒரு கடைகள், அது சம்மந்தப்பட்டதான் சேர்த்து பார்த்துக்கங்க, டெவலப் ஆகும். இப்போ இந்த வருஷம் பொதுவாக சின்ன சின்ன பரிகாரங்கள் கொடுப்போம். இந்த வருஷம் முழுமையாக நன்றாக இருக்க உங்களுக்கு திருமண கோலத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு ரொம்ப சுபிட்சம். முருகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சுபிட்சம், அதை பார்த்துக்கங்க. ரெண்டு சனி 12ஆம் இடம்னா கால், அங்கே சனி இருக்குது. உடல் ஊனமுற்றோர், குறிப்பாக கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யுங்க. 12 இருக்கிற சனியோட பிரச்சனை சால்வ் ஆயிரும். அப்போ 12ஆம் இடங்கிறது விரயம், அது காலம் குறிக்கும். அப்போ ஏழை எளிய மக்கள் மருத்துவ செலவுக்கு ஏதாவது சின்ன ஒரு உதவி முடிஞ்ச உதவி செய்யுங்க, உங்களுக்கு எது எப்பேற்பட்ட தொந்தரவும் விலகிரும். அப்போ இந்த வருடம் உங்களுக்கு உண்டான வருடம், ஜெயிக்கிறதுக்கு உண்டான வருடம். ரைட். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த மாத பலன் போடும்போது கூட இதோட கண்டினியூஷன் அங்கே இன்க்ளூட் பண்ணி போடுறேன். நல்ல காலம் பிறந்திருக்குது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.